ஹலோ வீவர்ஸ், வணக்கம். சிவம் கதையோட தொடர்ச்சியை பார்ப்போம். மூடிக்கொண்டு விட்ட பிரதான வாயில் கதவுக்கு அப்பால் பிரமானந்த பட்டர் மரகத நடராஜர் உருவை கட்டி அணைத்தவாறு தப்பிக்க வழி தேடி கொண்டிருந்தார். வெளியே நடக்கும் முத்தத்தின் அவலம் அவர் காதுகளில் விழத்தான் செய்தது. இறைவா, உன்னை காக்கும் வலிமையும் நீயே எனக்கு வழங்க வேண்டும் என்று நடராஜ விக்கிரகத்தை பற்றிய நிலையில் அவரிடம் பிரார்த்தனை வேறு. அதை கேட்டு அந்த நிலையிலும் ஒரு சிரிப்பொலி பிறந்து வந்து அவரை தாக்கியது. ஒரு பெண்ணின் சிரிப்பொலி. யார் என்று பார்த்தார். சிற்பி மகள் ஜீவா தான். ஜீவா, நீயா? நானே தான். உங்களுக்கு முன் நான் இங்கே வந்து விட்டேன். நான் மட்டுமல்ல, அதோ அவள் கை காட்டிய திசையில் பிரதாபி. நல்லது, வாருங்கள், எனக்கு உதவுங்கள். சுவாமியின் ஆபரண நகைகளுடன் நாம் சுரங்க வழியாக தப்பிக்க முயற்சிப்போம். ஏன் தப்பிக்க வேண்டும்? எதற்கு தப்பிக்க வேண்டும்? ஜீவா பதிலுக்கு கேட்ட விதம் பயங்கரமாக இருந்தது. ஜீவா, என்ன இது? இது பேசும் நேரமில்லை. அது எனக்கு தெரியும். அதே நேரம் அந்த இறைவன், அதாவது அந்த கைலாய மூர்த்தி வேடிக்கை பார்க்கும் நேரமில்லை. என்ன சொல்கிறாய்? நாராயண அழகனைப் போல் என்னாலும் சிந்திக்காமல் இருக்க முடியவில்லை. இந்த உலகை படைத்து அதில் உன்னையும் என்னையும், ஏன் வெளியே இந்த அரிய கலை பொக்கிஷங்களை அழித்து ஒழித்து கொண்டிருக்கிறவர்களையும் படைத்த அந்த ஈசன் இப்பொழுது இங்கு ஏன் வரவில்லை? அவர் வெறும் கல்லா? அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம், அழகன் முருகனுக்கு வேலாயுதம் என்று பார்த்து பார்த்து ஆயுத மலித்த மூர்த்தி இங்கே மட்டும் எங்கே போனார்? பைத்தியம் போல உளராதே. மிலேச்சர்கள்தான் இந்த விக்கிரகங்களை வெறும் கல்லாய் பார்க்கிறார்கள் என்றால் நீயுமா? கேள்வி பிறகு, பதில் கூறுங்கள். யாரை யார் காப்பாற்றுவது? நம்மை அந்த இறைவன் காப்பது அழகா, இல்லை நாம் அவரை காப்பது அழகா? எப்பொழுது இருந்து நீயும் அந்த நாராயண அழகன் போல ஆனாய்? அவர் கேள்விகளை சிந்திக்க தொடங்கியதில் இருந்துதான். ஜீவா, என்ன இது? இது விவாதம் செய்யும் நேரமில்லை. நாமும் கோழை போல ஒளியாமல் பட்டருக்கு உதவுவோம். பிரதாபி வக்காலத்து வாங்கினான். இல்லை பிரதாபி, இவருக்கும் இந்த இறை வடிவம் என்று சொல்கிற கற்சிலைகளுக்கும் உதவுவது பேதமை. இப்பொழுது கூட இவர் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளத்தான் பார்க்கிறார். ஆனால் நாராயண அழகனோ எதிரிகளோடு மோதி இவற்றை காப்பாற்ற பார்க்கிறார். யார் உயர்ந்தவர்கள்? வாதத்தில் அனல் பறந்தது. அதே நேரம் கதவு திறந்து கொண்டு விடுவது போல சத்தம் கேட்டது. பட்டர் அதை பார்த்துவிட்டு, ஈஸ்வரா, என்னை இவர்களை எல்லாம் நீயே காப்பாற்று. காலங்களை கடந்து வாழ்பவன் நீ என்பது உண்மையானால் உன் செல்வங்கள் கொள்ளை போகக்கூடாது, இந்த ஆலயம் சிதையக்கூடாது என்றபடியே பிரம்மானந்த பட்டர் அந்த மரகத நடராஜர் விக்கிரகத்தை சுமக்க மாட்டாமல் சுமந்தபடி ஓடினார். பிரதாபி ஜீவாவை வெறித்து கொண்டிருந்தாள். அருகில் திறந்தே இருந்தது மரகதம்ப அம்பிகையின் திருச்சன்னதி. அதை பார்த்த ஜீவா ஓடிச் சென்று அந்த நகைகளை கலைந்து தன் சேலை முகப்பில் கட்டத் தொடங்கினாள். என்ன செய்கிறாய்? இந்த நகையோடு நாமும் தப்பிப்போம். அம்பிகையை என்ன செய்வது? கல்தானே, உடைந்து போகட்டும். ஐயோ ஜீவா, நீயா இப்படி பேசுகிறாய்? நீதானே சொன்னாய் பேச நேரமில்லை என்று. ம் ஜீவா நகைகளோடு ஓடத் தொடங்கினாள். பிரதாபி மூலியாய் நிற்கும் அம்பிகையை பார்த்தாள்.
அப்படி ஒரு கோலத்தில் ஒரு நாள் ஒரு பொழுது கூட பார்த்ததில்லை. நெஞ்சை அடைத்தது. சற்றென்று உணர்ச்சி வசப்பட்டவன் அந்த விக்கிரகத்தை வாரி அணைத்து கொண்டான். அவளுக்கு அந்த ஆலயத்தின் ஒவ்வொரு பாகமும் அத்துப்படி. அதில் ஒரு வழி வாஸ்து முறையில் ஈசானியத்தில் திறப்பதோடு இருந்தது. அந்த முனையில் ஒரு மே ஒரு மேதா தட்சிணாமூர்த்தி சிலை இருந்தது. அவரை நகர்த்தினால் கீழே ஒரு சுரங்க வழி தெரியும். அதன் வழியாக சென்றால் கோயிலுக்கு வெளியே மதில் சுவருக்கு அப்பால் ஒரு திருக்குளத்தில் போய் முடியும். நீந்தித்தான் மேலேற வேண்டும். சிலையோடு நீந்தி மேலேற முடியுமா? பிரதாபிக்கே அச்சமாக இருந்தது. இருப்பினும் கொடிய சூழல் அவளுக்குள் புதிய சக்தியை திரட்டி இயக்கியது. சிலையோடு வேகமாக நடந்தாள். சிலையின் பாரம் அவளை அமுக்கியது. ஜீவாவும் பட்டரும் எங்கே எப்படி போனார்கள் என்றே தெரியவில்லை. மேதா தட்சிணாமூர்த்தி விக்கிரகத்தை நகர்த்திவிட்டு உள்ளே இறங்கியவள் திரும்பவும் உள்ளிருந்தபடியே சிலையை பழைய நிலைக்கு கொண்டு வந்து வைத்த நொடி பிரதான இடம் வாயில் கதவு திறந்து கொள்ள நூற்றுக்கணக்கான வீரர் வீரர்கள் உள்ளே புகுந்தனர். அதுவரை புனிதமாய் பவித்திரமாய் கருதப்பட்ட இடம் ஒரு பேய் கோட்டம் போல மாறத் தொடங்கியது. மனித மனத்தின் விகாரம் எப்படி வேண்டுமானாலும் செல்லும் என்பதற்காக சான்றாக அது இருந்தது. மரகதலிங்கபுரத்தின் நுழைமுகத்தில் இருந்த ஆத்மலிங்கேஸ்வரர் திருச்சந்நிதி மிலேச்சர் படையெடுப்பை உத்தேசித்த அணையை அணையும் பூ அணையும் பூட்டிக்கொண்டு விலகி போயிருந்தார் அந்த ஆலயத்து பட்டர். ஆலயம் பூட்டப்பட்டிருந்தாலும் அதனுள் லிங்க சொரூபம் முன் கண்ணீர் மல்க நின்று கொண்டிருந்தார் அந்த சித்த புருஷர். இறைவா, நான் அறிந்த அஷ்டமாசித்துவில் ஒன்றான அனிமா ஆற்றலால் நான் என் ஸ்தூல வடிவை அணுவின் சிறியதாக்கி மிலேச்சர்களிடமிருந்து தப்பித்து வந்தேன். அங்கே என் காதில் விழுந்த கேள்விகளால் நான் துவண்டு போய்விட்டேன். மிலேச்சர்களுக்காவது தங்கள் படையெடுப்பு ஒரு நியாயம் இருக்கிறது. அவர்கள் வரையில் அவர்கள் மார்க்கமே வேறு. ஆனால் இங்கே நம்மோடு சேர்ந்து வாழ்ந்தும் உன்னை நம்பாமல் ஒரு ஒருவன் பேசுகிறான். நீ பிரசன்னமாகி எதிரிகளை அடக்காததே குறையாக கூறுகிறார்கள். அவன் கேள்வி என்னையே அசைத்து விட்டது. ஆதி பரம்பொருளே, உன்னை தீண்டுவோர் எரிந்து சாம்பலாக வேண்டாமா? முக்காலமும் பூசைகள் கண்ட உன் ஆலயம் அழிவுக்குள்ளாகலாமா? நானும் உன்னை கேட்கிறேன், பதில் சொல். அவர் மனதில் உக்கிரமான பிரார்த்தனை குரல். மறுநொடியே ஒரு இடிச்சிரிப்பொலி கேட்க ஆரம்பித்தது. அந்த சித்த புருஷர் அதிர ஆரம்பித்தார். ஆன்ம லிங்கேஸ்வரர் ஆலய திருச்சந்நிதியில் அந்த சித்த புருஷர் நாராயண அழகன் நிமித்தம் அவனுக்கு பதில் சொல்வது போல், நீ நேரில் வராமல் போய்விட்டாயே, வந்திருந்து மிலேச்சர்களை அடக்கி ஒடுக்க தவறிவிட்டாயே என்பது போன்ற விசாரத்துடன் வருந்தி நிற்கும் பொழுது அங்கே எழும்பிய சிரிப்பொலி ஒரு வினாடி அந்த சிறு சித்த புருஷரை திகைத்து விட்டது. யார் சிரிப்பது? அவர் பார்வை சுற்றி சுழன்றது. சிரிப்பொலியோ இடிமுழக்கம் போல் கேட்டது. அவருக்கு அச்சமாகிவிட்டது. இறைவா, என்ன இது சோதனை? யார் இப்படி சிரிப்பது? இதற்கு பொருள்தான் என்ன என்று உரக்கவே கேட்டு ஆன்மலிங்கேஸ்வரர் முன்னால் கைகளை கூப்பினார். அப்பொழுது ஒரு அசரீரி, சித்தனே, உன் மனதை ஒருநிலைப்படுத்து, யாதொரு எண்ணங்களும் இன்றி அமர்வாயாக, உன் வினாக்களுக்கு உனக்குள்ளேயே விரிவான பதில் தருவோம் என்கிற அந்த குரலொலி அந்த சித்த புருஷரை அடுத்த கணம் பத்மாசனத்தில் அமர்த்தி அவரின் கண்களையும் மூடச் செய்தது. உள்ளே அவரது விசாரங் விசாரங்களுக்கான விடையும் ஒளி அலையாய் பரவத் தொடங்கியது. ஆலயம் என்பது ஒரு சாதனம். சாதனம் என்பது ஒருவனுக்கு பயனளிக்க கூடியதாகவும் இன்னொருவருக்கு எதிரான ஒன்றாகவும் தெரிகிறது. இரண்டுமே மாயைத்தான். மாயை என்பது உணர்த்துவதே சாதனத்தின் கடமை. ஒரு கத்தியானது எப்படி வேண்டுமானாலும் பயன்படலாம். அது பயன்படுவதை பொறுத்தது. ஒரு உயிரை போக்குவதிலோ இல்லை, துருப்பிடித்து போவதிலோ அதற்கு பிரத்தியமாக எந்த நிறைபாடும் குறைபாடும் இல்லை. அதை கொண்டு வினை புரியவர்களுக்குத்தான் எல்லாம் ஏற்படுகிறது. என்னை உணர வேண்டி எழுப்பப்பட்ட ஆலயத்தில் ஒருவன் என்னை உணர வழியே இல்லை என்று எண்ணுகிறான். என்னை உணர அதுவே வழி என்றும் பலர் எண்ணுகின்றனர். இது ஒரு அணிகளின் விளையாட்டை போன்றது. ஒருவர் மா மாற்றி ஒருவர் ஒவ்வொரு முறை வென்றபடி இருப்பர். இரு அணிக்கும் சம அளவு நியாயம் வழங்குவதே நடுவனாகிய இறைவன் பணியாகும். ஒருவரை அடக்கி ஒருவரை உயர்த்தி இடையில் என்னை நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கெதற்கு? விளையாட்டில் நடுவர்கள் ஜெயிக்கலாமா? எங்கும் எப்பொழுதும் ஆன்ம பலமே வெல்லும். அதுவே எண்ணத்திற்கு வலிமை தருவது, செயல்பாட்டிற்கும் துணை செய்வது. ஆலயத்தை அழிக்க நினைப்பவர்கள் அங்கே இறைவன் இல்லை என்று உறுதியாக நினைக்கிறார்கள். அவர்களும் அவர்கள் உறுதி முன்னால் இருக்கிறது என்று நினைப்பவர்களின் உறுதி குறைவாகவே உள்ளது. இப்படி ஒரு நிலையில் அது அழிந்தே தீரும். உண்மையில் அழிவு என்று ஒன்று இல்லை, அது ஒரு மாற்றம். மாயைக்குள் இருந்து பார்க்கும் பொழுது இந்த மாற்றம் அழிவாக தெரியும். மாயை வெளியில் வந்து பார்த்தால் இந்த மாற்றம் என்பது மட்டுமல்ல, அதிலும் ஒரு பொருள் இருப்பது புரியும். அகண்ட இருளில்தான் ஒளிப்புணலுக்கு பனி இருக்க முடியும். துன்பம் இருந்தாலே இன்பம் உணர முடியும். இரண்டும் இரண்டாக இருந்தாலே அந்த ஒன்று தன்னை அறிய இயலும். இரண்டில் ஒன்று அழிவு சக்தியாய் இப்பொழுது வந்திருக்கிறது. இன்னொன்று பதிலை காலத்தால் கூறும். மாயையில் சிக்கியவர்கள் ராட்டினத்தில் சுழல்பவர்களைப் போன்றவர்கள். ஓரிடத்தில் நிலைத்திருக்க முடியாது. அவர்களின் உயிர் பயணத்தில் அவர்கள் மீண்டும் இந்த ஆலய வாசலுக்கே வருவார்கள். அவர்களின் உயிர் வட்ட சுழற்சியில் அது என்று நிகழும் என்பதை வான் கணித வழி அறியலாம். அறிந்த ஒருவனும் வருவான், அதை எழுதியும் வைப்பான். அஷ்டமா சித்துவால் பஞ்சபூதங்களை வென்று உயிர் பயணத்தில் கிரகங்களின் பிடியில் அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் இல்லாத நீ இதை உணர அதுவரை காத்திரு. அந்த நாளும் வரும். அதை எனது பேருருளாய் ஊரும் உலகம் கொண்டாடும். ஆனால் உண்மை அதுவல்ல. மாயைக்குள் இருந்து பார்க்கும் பொழுது வினை செயல்கள் இப்படித்தான் தெரியும். ஒரு நேரம் சிதைவு, இன்னொரு நேரம் ஆக்கம். இரண்டுமே மாயை. அதை உணரும் போதே நான் உண்மையில் வசப்படுவேன். அதுவரை அந்த மாய விளையாட்டை ரசிப்பவர்களில் நானும் ஒருவன். சித்த புருஷரின் மனதுக்குள் ஒரு பிரவசனம் போல ஒலித்த குரல் சற்றென்று ஒரு முடிவுக்கு வந்தது போல அடங்கியது. அவரும் கண் விழித்தார். இப்பொழுது மனதில் வருத்தம் இல்லை, கவலையும் இல்லை, சலனமும் இல்லை. ஒரு தெளிவு. நிகழ்ந்து கொண்டிருப்பது ஒரு மாற்றம் என்கிற தெளிவு. இறை குரல் சொன்னது போல் இது ஒரு தற்காலிகமே, இதுவும் மாறும், மிகச் சிறப்புடன் மாறும், அதுவரை காத்திருப்போம் என்று தனக்குத்தானே நினைத்து கொண்டு அங்கிருந்து விலகி வெளிவந்தார். மிலேச்சப்படை அந்த ஆலயத்தை சுற்றி வளைத்திருந்தது. அவரது அஷ்டம சித்திகளில் ஒன்றான கூடுவிட்டு கூடுபாயும் உத்தி அவருக்கு துணை செய்தது. கோபுர சருக்கத்தில் ஒரு கழுகு அமர்ந்திருந்தது. மிலேச்சர்களில் ஒருவன் அதை பார்த்து அம்பு விட்டதில் அது உயிர் விட்டபடி கீழே விழ சித்த புருஷர் அதன் ஆன்மாவை அதனுள் புகுத்தியவராக வானம் ஏறி பறக்கத் தொடங்கினார். ஆலய வெளியில் அவரது உடல் கிடந்தது. மிலேச்சர் யுத்தத்தில் அவர் இறந்துவிட்டார் என்று கருதினர். கழுகுக்குள் புகுந்திருந்த சித்தர் நடுவானில் இருந்தபடியே கீழே மரகதலிங்கபுரத்தை பார்த்தார். இரு ஆலயங்களும் தடை மட்டமாகி கொண்டிருந்தன. பட்டரை நாராயண அழகனை, ஜீவாவை, பிரதாபியை பார்க்க ஆசைப்பட்டு தாழ பறந்தார். நாராயண அழகன் கோயில் பிரகார வெளியில் உயிர் நீக்கிய சடலமாக கிடந்தான். ஓடி ஒளியவில்லை, போராடித்தான் உயிர் விட்டிருந்தான். பிரதாபி உடல் குளத்தில் மிதந்தபடி இருந்தது. பட்டர் கண்ணருகே படவில்லை, ஜீவாவும் கண்ணில் படவில்லை. ஒன்று மட்டும் புரிந்தது, இரு மூர்த்தங்கள் காப்பாற்றப்பட்டு விட்டன. எங்கும் நிறைந்திருக்கும் இறைவன் மூர்த்தத்தில் வெளிப்படுகின்றன. அவனை எப்படியோ காப்பாற்றி விட்டார்கள். அதாவது அந்த ஆலயத்தில் இறை வெளிப்பாடு கொள்ளை போகவில்லை. இறைவன் இருக்கிறான் என்கிற நம்பிக்கை உள்ளவர்கள் அவனை காப்பதே நம்மை நாம் காத்துக்கொள்ள உள்ள வழி என்று பக்தியால் தங்களையே தொலைத்து விட்டார்கள். இனி இவர்களை அவளே அவ அவனே வெளிப்படுத்தி காத்திட வேண்டும். கல்லுக்குள் தேரைக்கு உணவு வைத்தவனுக்கு அது தானா பெரிய விஷயம்? காலத்தால் அந்த மாயாஜாலம்தான் நிகழப்போகிறதே. சித்த புருஷர் கழுகு சொரூபத்தில் பறந்தபடியே எண்ணினார். அப்படியே சிரஞ்சீவி மூலிகை இருக்கும் வனப்பகுதி வரை சென்று அம்புகாயம் பட்ட உடற்பகுதியில் அது ஆறும் வண்ணம் புரண்டெழுந்தார். இனி அந்த தேகத்திற்கு பஞ்சபூதங்கள் உள்ளவரை நரை இல்லை, மூப்பு இல்லை. அது காலத்தை வென்று பறந்தபடியே இருக்கும். நள்ளிரவு கடந்துவிட்ட நிலை. உள்ளே அடைப்பட்டு கிடந்த ஜீவா ஒளி புள்ளியாக தெரிந்த எலியின் பின்னால் ஓடி அது புகுந்து சென்ற பாதை ஒன்றை பார்த்து விக்கித்து நின்றாள். அருகில் ஒரு பலகையில் ஏதோ எழுதப்பட்டிருந்தது. அது ஒரு தூர்ந்து போன குகைப்பகுதி. அரசு உத்தரவுப்படி மூடப்பட்டுள்ளது. முப்பதடி தூரம் கூட உள்ளே நுழைய இயலாத, ஆக்சிஜன் இல்லாத இடம், யாரும் பிரவேசிக்கலாகாது என்று எழுதப்பட்டிருந்த அந்த போர்டு கூட நிறைய எழுத்துக்கள் உதிர்ந்து ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. அப்பொழுது நிலையில் ஜீவா அதை பொருள்படுத்தாமல் குகைப்பாதையில் முகப்பு கதவை அசைத்து உள்ளே நுழைய ஆரம்பித்தாள். வெளியே படித்த எச்சரிக்கையை மீறிக்கொண்டு துணிச்சலுடன் அந்த சுரங்கப்பாதைக்குள் நுழைந்த ஜீவா ஒரு அளவு மேல் செல்ல இயலாமல் தடுமாறினாள். மூச்சை அடைத்து இருந்தாலும் அவளது மூர்க்க குணம் ஒரு எலியால் முடியும், என்னால் முடியாதா என்று எண்ண வைத்து உள்ளே தள்ளியது. தயாராக கொண்டு வந்திருந்த டார்ச் லைட்டின் உதவியை இருட்டை குடைந்தாள். பாதை சரிவாக கீழிறங்கியது. நீண்ட கருங்கல் படிவரிசை வளைவாக திரும்பி எல்லாம் இறங்கியது. ஒரு வினாடி கைவசம் கொத்து கொத்தாய் நகைகளுடன் தலையில் கிரீடமுடன் அவள் அங்கு துள்ளி குதித்து இறங்குகிற மாதிரியும் ஒரு பிரமை தட்டியது. சற்றென்று நின்றாள். இதென்ன நினைப்பு? கிட்டத்தட்ட ராஜநாராயணன் சொன்னது போலவே. அது அவனால் வந்த பாதிப்பா? இல்லை. கேள்வி நெருக்கியது, நக நசுக்கியது. ஒரு ஆச்சரியம் போல் மூச்சு திணறல் இல்லை. திரும்ப திரும்ப கை நிறைய நகைங்களுடன், குறிப்பாக ரத்தன கற்கள் பதித்த ஒட்டியானம், ஆயிரத்தெட்டு காசுகள் கொண்ட காசு மாலை, தலையில் ஒரு கிரீடம், இந்த மூன்றும் ஏதோ வெகுநேரம் கவனித்து ஒரு நகைக்கடையில் வழங்கியது போல மனதில் முட்டியது. கால்கள் என்னவோ மளமளவென்று கீழிறங்கியது. ஒன்று இரண்டு மூன்று வளைவுகளில் பாதை நீண்டு கொண்டே போனது. ஒரு ஆலயத்தில் இப்படி சுரங்கப்பாதையா? ஆச்சரியம் மனசை கிள்ளியது. இங்கே இதற்கு முன் யாரோ வந்திருக்கிறார்கள். இதற்கு மேல் முன்னேற முடியாமல் உயிரை விட்டிருக்கிறார்கள். யாராக இருக்கும்? கேள்வி உள் எழும்பிய மறுநொடி அவளே சாவது போல் ஒரு காட்சி அவளுக்குள். மீண்டும் அவளுக்குள் குழப்பம். சிறிது நேரம் அமைதியாக நின்றவள் அருகில் இருந்த ஒரு பாறை திண்டின் மேல் ஏறி அந்த அத்தாணி பகுதியை பார்த்தாள். கண்ணில் மின்னல் வெட்டியது போல ஒரு சில நொடிகளுக்கு முன்னால் அவள் மனக்கண்ணில் தெரிந்த ஒட்டியானம், காசு மாலை, கிரீடம் மூன்றும் மூலைக்கு ஒன்றாக கிடந்தன. இது எப்படி சாத்தியம்? நான் இங்கே இப்பொழுதுதானே வந்திருக்கிறேன். இது இப்பொழுதுதானே இந்த பொருட்களையும் பார்க்கிறேன். எப்படி இவை முந்திக்கொண்டு என் மனக்கண்ணில் தெரிந்தன? கண்ணில் பட்ட அந்த விலை மதிப்பில்லாத பொருள்களை எடுத்து எடுப்பது கூட அவளுக்கு பெரிதாக தெரியவில்லை. தனக்குள் அது எப்படி முன்கூட்டியே தெரிந்தது என்பதில்தான் அவள் மனது குவிந்திருந்தது. வெளியே காத்திருக்கும் ராஜநாராயணன் கட்டாயமாக கடத்த வேண்டிய அந்த மரகதலிங்கம் எல்லாமே மறந்து போயிற்று. கோயிலின் பிரகார வெளிப்பகுதி, மதில் சுவரின் சிதைந்த பாகம், அருகே பூஜித்த அடையாளங்கள் ஒரு புறம். அதை அப்படியே தூர்த்த மதிலுக்கு தூர்த்தால் மதிலுக்கு வெளியே போக வழி கிடைக்குமா என்கிற யூகம் ஒரு புறமாக. மதில் சுவற்றை கை வைத்து அரச்சஞ்செடியை பிடுங்கி தூர எறிந்துவிட்டு அந்த இடைவெளியை பார்த்த ராஜநாராயணன் கண்களில் அகல் விளக்கின் சுடர் ஒளியில் உள்ளிருக்கும் மரகதலிங்கம் பட்டு இன்ப அதிர்ச்சியைத்தான் அளித்தது. அதை அப்படியே எடுத்து பார்த்தவன் மிரண்டு போனான். பச்சை மரகத கல்லால் ஆன வழவழப்பான லிங்கம் உள்ளேயே இருந்ததில் சற்று பசலை பூத்திருந்த போதிலும் அங்கங்கே தெரிந்த மரகத பச்சை நிறம் அவனுக்கு அதை விலைமதிப்பில்லாதது என்பதையும் புரிய வைத்தது. அவ்வப்பொழுது அவனுக்குள் எழும்பி அலைகழிக்கும் பழைய நினைவுகள் மட்டும் இப்பொழுது தோன்றவே இல்லை. மரகத நடராஜரை பதுக்கியது ஒரு இடத்தில் என்றால் லிங்கத்தை இப்படி சுவரில் வைத்து பதுக்கியிருக்கிறார்கள். போன முறை ஒளிந்த போது அது நடராஜ விக்கிரகம் அகப்பட்டது. இந்த முறை லிங்கம். நான் என்ன இவற்றை கண்டுபிடிப்பதற்காகவே அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கிறேனா? லிங்கத்தை ஒரு புறமாய் வைத்துவிட்டு அப்படியே அமர்ந்து யோசிக்க ஆரம்பித்தான். மதில் சுவருக்கு அப்பால் பாரா செல்லும் போலீசின் விசில் சத்தம் ஒலிக்கத் தொடங்கியது. சற்று பயமூட்டவும் செய்தது. ஏற்கனவே ஒரு முறை ஒளிந்து தப்பியதே பெரும்பாடு. இந்த முறை இந்த லிங்கத்தோடு என்னை பார்த்தால் நிச்சயம் இதெல்லாம் தற்செயல் என்று நம்ப மாட்டார்கள். பேசாமல் திரும்ப உள்ளே வைத்து விடலாமா? கேள்வியில் விழுந்து அல்லாடியவன் முதல் காரியமாக உள்ளே வைத்தான். பிடுங்கி போட்டிருந்த அரசஞ்செடியை கொண்டு வந்து திரும்ப செருகி பழைய மாதிரியே அந்த இடத்தை மூடினான். அப்படியே நடந்த பிரதான சந்நிதி வாசலுக்கு வந்து காற்றுக்குரலில் ஜீவா ஜீவா என்று கத்தி பார்த்தான். பலமாக கத்தி கூப்பிட பயமாக இருந்தது. கைகடிகாரத்தை பார்த்தான். மணி ஐந்தை நெருங்கி இருந்தது. ஐயோடா, இன்னும் அரை மணி நேரத்தில் பட்டர் வந்து ஆலய கதவை திறப்பாரே. பதற்றமானது. பேசாமல் இந்த திருடர்கள் அன்று மரத்தில் ஏறி சுவ பிறகு சுவற்றுக்கு தாவி அந்த பக்கமாக குதித்தது போல குதித்து தப்பிப்போமா? உள்ளே இருக்கும் ஜீவா மாட்டிக்கொள்வாளே. மாட்டினால் மாட்டட்டும். ஆண் பிள்ளை போல் அலட்டிக்கொண்டு திரிந்தாலே இப்படித்தான். என்ன சலனங்களுடன் அங்கிருந்து நடந்தவன் வெளிப்பிரகார வெளியில் மதிலை ஒட்டி வளர் வளர்ந்திருந்த வில்வ மரத்தடியில் வந்து நின்றான். எப்படி ஏறுவது என்று தெரியாமல் சுற்றி சுற்றி வந்து ஒரு வழியாக மேலே ஏறினான். பழக்கமில்லாததால் சரிந்து சரிந்து உடம்பு கீழே இறங்கினாலும் யாராவது பார்த்துவிட்டால் என்னாவது என்கிற பயம் தொடர்ந்து அவனை மேலே தூக்கிவிட்டது. ஒரு வழியாக மரத்தில் இருந்து மதிலுக்கு தாவியவன் பின்னே பார்த்தான். தலை சுற்றியது. கிட்டத்தட்ட இருபது அடி கீழே இருந்தது வீதி. குதித்தால் எலும்பு முறியலாம் என்றது உள்ளுணர்வு. படபடவென்று மோட்டார் பைக் ஒன்று எங்கோ வரும் சத்தம் வேறு கேட்டது. ஓ, அது இன்ஸ்பெக்டர் குமாரவேலுவின் மோட்டார் பைக்கே தான். மதில் மேல் தன்னை பார்த்தால் அவ்வளவுதான். அந்த பயமே அவனை அங்கிருந்து பிடித்து தள்ளியது. துபீர் என்று குதித்தான். நல்ல வேளை அவன் பயந்தபடி எலும்பு முறிவெல்லாம் ஏற்படவில்லை. பைக் சத்தம் மிக சமீபத்தில் கேட்கவும் அப்படியே ஓடத் தொடங்கினான். கோயிலை ஒட்டிய குளத்தின் கரை தெரிந்தது. கரையை ஒட்டி சின்ன மதிலும் மதிலுக்கு அப்பால் குளத்தில் இறங்கும் படிகளும் இருந்தன. வெகு வேகமாக ஓடி மதில் தாண்டி அப்படியே படிமேல் அமர்ந்து மூச்சிறைத்தான். மோட்டார் பைக் ஒரு வழியாக கடந்து முடிந்தது. அப்பாடா, பெருமூச்செறிந்தது. தண்ணீர் குடித்தால் தேவலை என்று தோன்றவே படிகளில் இறங்கி நீர்ப்பரப்பை நெருங்கினான். படியில் அமர்ந்து தண்ணீரை அள்ளி முகத்தில் அடித்து கொண்டான். பிறகு குடித்தான். தாகம் அடங்கியது. படிகளில் ஏறி மேலேறினான். எதிரே சாலை விரிந்து கிடந்தது. நடக்க ஆரம்பித்தான். ஜீவாகதிதான் என்னாகுமோ என்று தோன்றியது. இருந்தாலும் அவள் சமாளித்து யார் கைகளிலும் அகப்படாமல் வெளியே வந்து விடுவாள் என்று நினைத்து கொண்டான். ஒரு வழியாக இடிந்த கோயிலை அடைந்த போது விடிந்து விட்டது. கோயிலுக்குள் மயங்கி கிடந்த பாரதி அதிர்ச்சி அளித்தாள். இவள் எங்கே இப்படி? கேள்வியோடு அவளை தொட்டு உசுப்பினான். அவளும் எழுந்தாள். அம்மாஜி, நீ எப்படி இங்க? அது அது உங்களை பார்க்கத்தான் வந்தேன். இந்த இடத்துல அப்படியே மயங்கிட்டேன். மயங்கிட்டியா? ஆமா. அட விடிஞ்சுடுத்தா? ஐயோ, ஆத்துல அப்பா அம்மாவெல்லாம் தேடின்னு இருப்பாளே. பதறிக்கொண்டு எழுந்தாள். ஆமா, எப்ப நீ வந்தே? நான் ராத்திரி ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து விட்டேன். ஆமா, நீங்க எங்க போயிட்டேல்? அது நான் அப்படியே வாக்கிங் போயிட்டேன். ஆமா, எங்க அந்த சித்தர்? சித்தரா? ஐயோ, இங்க இருந்தாரே. சித்தராவது புத்தராவது. சரி நகருங்க, ஆத்துல என்ன நடந்துன்னு இருக்கோ. பதைப்புடன் அங்கிருந்து ஓடினாள். வீட்டு வாசல்.
பஞ்சகச்சம் சரசரக்க கோயிலுக்கு கிளம்பி கொண்டிருந்த பட்டர் எதிரில் மூச்செறிய வந்து நின்றாள் பாரதி. பட்டர் ஒரு அனல் பார்வை பார்த்தார். இரவு முழுக்க கண் விழித்து இரத்த சிவப்பு கண்களில். அப்பா எங்கே வந்த? அப்பா அப்படியே போயிடு. ஓடுகாலிகளுக்கெல்லாம் இனி இந்த வீட்டில் இடமில்லை. அப்பா என்னை மன்னிச்சிடுங்கோ. நான் அத்தானை பார்க்க போன இடத்தில் மயங்கிட்டேன். மயங்கிட்ட உன்னை அவனும் கெடுத்துட்டான்னு அடுத்து சொல்ல போறே, அப்படித்தானே? ஐயோ அப்பா, அப்படியெல்லாம் கிடையாது. எதுவும் பேசாத நீ. நீ என் பெண்ணே கிடையாது. முதல் தடவை தப்பு பண்ணினவே தண்டிச்சிருக்கணும், விட்டுட்டேன். அதான் இரண்டாவது தடவை அனுபவிக்கிறேன். அவர் பேசிவிட்ட மாதிரி கோயில் நோக்கி வேகமாக நடந்தார். அன்னபூரணி தங்கையும் சந்திரிகாவும் அந்த அதிகாலை யுத்தத்தை கண்கொட்டாமல் பார்த்தபடி வீட்டு வாசற்படியில் நின்று கொண்டிருந்தனர். பாரதி அவர்களை பார்த்துவிட்டு, அம்மா இந்த அப்பாவை பாருமா என்றபடி திரும்ப ஓடி வந்தாள். அன்னபூரணிக்கும் கோபம். வயசு பொண்ணுடி நீ, அப்படி என்ன அவன் மேலே உனக்கு மோகம்? போயிடு அப்படியே. பதிலோடு கதவை மடார் என்று சாத்தினாள். நெஞ்சில் குத்தி விழுவது போல் இருந்தது பாரதிக்கு. அப்படியே வாசல் திண்ணையில் அமர்ந்து விட்டாள். உள்ளே அன்னபூரணி முறைத்தாள். சந்திரிகா, என்னடி முறைக்கிறே? உங்க உங்க அக்காவை சொல்லிட்ட கோவமா? பாவமாக்கா, வெளியே தெரிஞ்சா நம்ம குடும்பமே பாவப்பட வேண்டியா இருக்குண்டி. இப்போ நீ கதவை திறக்க போறியா இல்லையா? போய் உன் வேலையை பார். உங்க அப்பா முடிவு தான் என் முடிவும். ஆனா என் முடிவு வேற. அக்காவுக்கு இடமில்லாத ஆத்துல எனக்கும் இடம் வேணாம். சந்திரிகா வேகமாக அங்கிருந்து விலகி தாழிட்டு கதவை திறந்தாள். ஆனால் திண்ணையில் பாரதி இல்லை. எங்கே போய்விட்டாள்? அந்த வைக்கோல் படப்பை சுற்றி ஊரே திரண்டிருந்தது. தஞ்சாவூரிலிருந்து ஒரு லாரி கொள்ளாதபடி போலீஸும் எஸ்பியும் வந்திருந்தனர். பத்திரிகைக்காரர்கள், போட்டோகிராஃபரை கூட வந்து எல்லோரும் வந்து விட்டார்கள். குமாரவேலுவின் மோட்டார் பைக் ஒரு ஓரமாக நின்றபடி இருக்க இரவு நடந்ததை எஸ்பியிடம் விளக்கி கொண்டிருந்தார் அவர். சில கிரைம் பிரான்ச் சிஐடி போலீசார் அங்கிருந்து செல் நம்பர்களை சேஸ் செய்து ட்ரை பண்ணி கொண்டிருந்தனர். குமாரவேல் நெருங்கிய ஒரு பத்திரிகைக்காரர், சார் நான் உங்களை ஒன்று கேட்கலாமா? என்ன என்று ஆரம்பித்தார். நீங்க யார்? சென்னை டைம்ஸா? இங்கே தான் ஏற்கனவே ஒரு லேடி ரிப்போர்ட்டர் இருக்காங்களே, அந்த ரிப்போர்ட்டு இருக்க பகீர் என்றது. எங்கள் பத்திரிகையிலே லேடி ரிப்போர்ட்டரே கிடையாதே. அப்போ இங்கே இருக்கிற ஜீவாங்கிற லேடி? ஜீவாவா? எஸ், அவங்க பேர் அதான். இப்போ கூட இங்கே தான் இருக்காங்க. சாரி சார், அவங்க கிட்டேயே அவங்க எந்த பத்திரிகைன்னு நல்லா கேளுங்க. கேட்குறேன். குமாரவேல் சொல்லி முடிக்க கோயில் பட்டரின் உதவியாளனாக இருக்கும் ராஜாமணி மூச்சரைக்க ஓடி வந்தபடி இருந்தான். சம்திங் ராங், அவர் எதுக்கு இப்படி ஓடி வரார்? எஸ்பி கேட்க ராஜாமணியை எதிர்கொள்ள தயாரானார் குமாரவேல். சார் சார் கோயிலில் அம்பாள் சந்நிதிக்கு திறந்தேன். அதே நேரம் அம்பாள் மேலே புதுசு புதுசாக நகைகள் எல்லாம் அந்த காலத்து நகைகள். என்ன சாமி சொல்கிறீங்க? வாங்கோ வந்து பாருங்கோ தெரியும். அடுத்த நொடியே ராஜாமணியோடு ஒரு ஜீப்பில் குமாரவேலும் எஸ்பியும் கோவிலை நோக்கி ஓடினர். தனியாக அமர்ந்திருந்தது என்னவோ போல் இருந்தது ராஜநாராயணனுக்கு. பிரஷ் செய்துவிட்டு ஒரு காஃபி குடிக்க வேண்டும் போல் இருந்தது. அதே நேரம் ஜீவாவுக்கு என்னவாயிற்று என்று கவலை. ஒன்றுமே தெரியாது போல் கோயில் வரை போய் பார்த்துவிட்டு வரலாமா? பதற்றப்பட்டவன் எதிரில் ஒரு புயலை போல் வந்து நின்றாள் சந்திரிகா. என்ன சந்திரிகா? அம்மாஞ்சி அக்கா இங்கே வந்தாளா? இல்லையே, அவ உக்கா உங்காத்துக்கு தானே போனா. அக்கா வந்தா, ஆனால் அப்பா துரத்தி விட்டுட்டா. திரும்ப கோச்சுண்டு கிளம்பினா எங்கே போனானே தெரியல. அப்படியா? அந்த கோயிலில் என்னடானா அம்பாள் சந்நிதியில் அந்த காலத்து நகையெல்லாம் அம்பாளுக்கு தெரிகிற அம்பாளுக்கு தெரிகிறதா சொல்லி ஊரே கோயிலுக்குள்ளே தான் இருக்குது. அப்புறமா ராத்திரி ஒரு திருட்டு கூட்டத்தை போலீஸ்காரர் சுற்றி வளைச்சு பிடிச்சிருக்காளாம். சந்திரிகா செய்திகளை மளமளவென்று அடுக்கினாள். ராஜநாராயணனுக்கு பொறுமை போய்விட்டது. சந்திரிகாவும் ஓடினாள். உண்மைத்தான். கோயில் முகப்பில் ஜீப். ராஜநாராயணன் அங்கே சென்ற நேரம் ஒரு கையில் விலங்குடன் ஜீவா அதில் ஏற்றி கொண்டிருந்தார். இன்ஸ்பெக்டர் குமாரவேல். சார் வாங்க சார். என்னடா இவங்க அரெஸ்ட் பண்ணுறது பண்ணுறோமேன்னு பார்க்குறீங்களா? இவங்க ப்ரெஸ் ரிப்போர்ட் இல்லை, அந்த பேரில் இருக்கிற கோயில் கொள்ளையை கொள்ளையடிக்க நகைகளை கொள்ளையடிக்க வந்த குரூப்பை சேர்ந்தவங்க. இவங்க உங்களை பார்க்கத்தான் அங்கே வரதா இருந்தோம், நீங்களே வந்துட்டீங்க. ஏறுங்க ஜீப்பில். நான் எதுக்கு இன்ஸ்பெக்டர்? ஏறுங்க சொல்கிறேன். உங்கள் திருட்டு போன சூட்கேஸ் கிடைச்சிடுச்சு ராஜநாராயணன். அப்படியா? கேள்வி பிறகு நிறைய என்கொயரி பண்ண வேண்டியிருக்கு. கமான். அதுக்கு முந்தி இன்னொரு முக்கியமான விஷயம். என்ன ராஜ்? பாரதியை காணலை. இதென்ன புதுசா? பட்டர் திட்டுனதால எங்கேயோ கோவிச்சுண்டு போயிட்டா. அவ தப்பா ஏதாவது பண்ணிக்க போறா. ஜீவாவை பார்த்தார் ராஜநாராயணன். ஜீவா, நீயா அப்படி? அவள் காதில் மட்டும் விழுகிற மாதிரி கேட்டான். இனி எதை பற்றி பேசுறதையும் அர்த்தமில்லை ராஜ். ராத்திரி எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அசாதாரணமானவை. திருடத்தான் வந்தேன், ஆனால் எடுத்து கொடுக்கிறவளா மாறிட்டேன். நகைகளோடு தப்பிக்க முடியாதுன்னு அம்பாளுக்கு புட்டிண்டு பட்டர் கதவை திறக்கும்போது நைசா நழுவியே வர முயற்சி செய்தேன். அந்த இடிஞ்ச கோவில் கழுகால எல்லாம் கெட்டு போச்சு. அது கண்ணை கொத்துற மாதிரி பறந்து வந்து என்னை அலற விட்டுடுச்சு. பட்டரும் பார்த்துட்டார். இப்போ இங்கே இப்படி உட்கார்ந்திருக்கேன். நீ ஆரம்பத்திலிருந்தே சொன்ன பல விஷயங்கள் உண்மையில் மிராக்கலான விஷயமாத்தான் இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளே ஒரு சக்தி இருக்குது. அதோட டைரக்ஷனில் தான் எல்லாரும் ஏ ஏங்கிட்டு இருக்கிறோம். அது எனக்கு சந்தேகமே இல்லை. அதில் ஜீவாவும் விளக்கம் ராஜநாராயணன் அப்படியே கட்டி போட்டு விட்டது. இரவில் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை மறைப்பது ஏனோ நியாயமாகப்படவில்லை. மிஸ்டர் குமாரவேல், ஜீவா எப்படிப்பட்டவங்கிறது எனக்கு தெரியாது. ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டராக கோயிலை ஆராயறதுக்காக என் உதவியை கேட்டா. ராத்திரி நானும் இவ கூட இங்கே ஒளிஞ்சிருந்தேன். ஆனால் இவ ஒரு இடத்துலையும் நான் ஒரு இடத்துலையுமா இந்த கோயிலில் இருந்தோம். எப்படியாவது வெளியே போயிடலான்னு எனக்கு ஒரு அச் ஏற்படவே கோயிலை சுற்றி வந்தேன். அப்ப என் கண்ணுல இன்னொரு அதிசயமான விஷயம் பட்டது. My God, என்ன அது? வாங்க நேர்லேயே காட்டுறேன். ராஜநாராயணன் அந்த அரசஞ்செடி முளைவிட்டிருந்த ஈசான்ய மூலையை நோக்கி நடந்தான். அரசஞ்செடியை பிடுங்கி எறிந்துவிட்டு உள்ளே கைவிட்டு அந்த மரகதலிங்கத்தை வெளியே எடுத்து காண்பித்தான். அடுத்த நொடி ஹரஹர மகாதேவா என்ற உணர்ச்சி மிகுந்த கோஷம். நம்ப முடியாமல் குமாரவேல்வியை பார்த்தார் எஸ்பி. என்னையா ஒன்னொன்னா வெளியே வந்துகிட்டு இருக்கு, இன்னும் ஏதாச்சும் பாக்கி இருக்கிறதா? இருக்கு சார், அம்பாலும் மரகத கல்லும்னு ஒரு விக்கிரகம் இருக்கு. அதுவும் கிடைச்சிட்டா இந்த கோயிலை பற்றி தீட்சிதர் சாமி சொன்ன எல்லாமே நடந்து முடிஞ்ச மாதிரி தான். ஆமாம், அவர் எங்கே அவரை காணுமே சார்? இந்த கலைபரத்தில் பாரதியை மறந்துட்டீங்களே. ராஜநாராயண் ஞாபகப்படுத்த பட்டரும் அங்கு வர, என்ன பட்டரே நீங்கள் தொட்டு தொட்டு நல்லது நடக்கிற இந்த நேரத்தில் உங்கள் மக கிட்ட சண்டை போட்டி எங்கேயோ போகும்படி பண்ணிட்டீங்க. எங்கே போயிட்டா பாரதி? எனக்கு எதுவும் தெரியாதே. காணாமல் போனதே தெரியாதா? சரிதான். குமாரவேல் சில போலீஸ்காரர்களை அழைத்து காதுகளில் கிசுகிசுத்து விட்டு ஜீவா அமர்ந்திருந்த ஜீப்பில் ஏறிக்கொண்டு சீறினார். குளத்தில் சுற்றி கூட்டம். ஒருவருக்கு பத்து பேர் குளத்தில் மூழ்கி எழுந்து கொண்டிருந்தனர். கரையில் அன்னபூரணியும் சந்திரிகாவும் நின்று கொண்டிருக்க ராஜநாராயண பட்டரும் எதிரில் எதிர்சாரியில் பட்டர் புலம்பிக் கொண்டே இருந்தார். நடுநடுவே, நான் அவசரப்பட்டுட்டேன், கோயிலில் சுவாமி கைங்கரியம் பண்ணியும் எனக்கு நல்ல புத்தி இல்லை, போயிடுத்து. என் குழந்தையை நான் கொல்ல நான் சொல்லக்கூடாததெல்லாம் சொல்லிவிட்டேன். திடீரென்று மூழ்கி தேடும் போலீஸ்காரர்கள் ஒருவர், சார் இங்கே ஒரு சிலை மாதிரி ஒன்று கிடக்கு என்று அலறினார். அடுத்து முப்பது நாற்பது நொடிகளுக்கு பிறகு நீர்ப்பரப்புக்கு மேலே வந்தபோது சிலரது கரத்தில் அம்பாள் விக்கிரகம். பட்டர் மலங்க மலங்க பார்த்து தொடர்ச்சியாக அடுத்த சலசலப்பு. சாமி, பாரதி இந்த குளத்தில விழுந்து செத்திருக்கலாம்னு நாம நினைப்பது தப்பு. அவ நம்ம தீட்சிதர் வீட்டுக்கு போயிருந்திருக்கா. போ அது பாருங்க. தீட்சிதரும் பாரதியும் தெரிந்தனர். ராஜநாராயணனுக்கு அவளை பார்த்த பிறகே அப்பாடா என்றானது. ஒரே பரபரப்பு, சலசலப்பு. அம்பாள் விக்கிரகத்தை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டு ஒரு கூட்டமே முண்டியடித்த போது ராஜநாராயணனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அந்த பரபரப்புக்கு நடுவிலும் தீட்சிதர் அவனை நெருங்கி, ராஜா என்றார் இதமான குரலில். வாரும் சுவாமி, ஓவர் நைட் என்னெல்லாம் நடந்துடுத்து. ஒன்றுக்கு இரண்டு விக்கிரகம் கிடைச்சிடுச்சு, நகைகளும் கிடைச்சிருக்கு. எனக்கே இது ஆச்சரியமா இருக்கு. நீங்க என்ன சொல்ல போறீங்களே? அவன் டைரக்டர், நாம் நடிக்கிறோம், வேற என்னத்தான் சொல்றது? இல்லை, இதுக்கு எதானா இட்டுக்கட்டி சொல்வேலே. இனி சொல்ல என்ன இருக்கு, அதான் நடந்து முடிஞ்சிடுத்து. ஒன்று மட்டும் ஒத்துக்கிறேன், கூட்டி கழிச்சா பயங்கர இன்ட்ரெஸ்டான நிறைய விஷயம் நடந்திருக்கு. பைதபை இன்னொரு விஷயம், என் சூட்கேஸ் கிடைச்சிடுத்து. இனி நான் ஊருக்கு போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. வாஸ்தவம்தான், பாரதியை கூட்டிண்டு நீ கிளம்பினா யாரும் தடுக்க முடியாது. அவளை கூட்டிண்டு நான் நாஸ்திகம் சுவாமி சரிப்பட்டு வராது. கூட்டிண்டா இதை அவளல்லவா சொல்லணும்.
டாக்ஸி டிக்கியில் சூட்கேஸை பூட்டிவிட்டு காரில் ஏறும் முன் எல்லோரையும் பார்த்தான் ராஜநாராயணன். பாரதி கண்கலங்க வாசல் கதவு பின்னால் நின்று கொண்டிருந்தாள். அவளை நெருங்கியவன், பாரதி அழாதே, உனக்கு நான் பொருந்த மாட்டேன். உன் நம்பிக்கை வேற, என் நம்பிக்கை வேற. கருத்து வேறுபாட்டால நாம முட்டி மோதிக்கிற ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டாம். மனசார நீ இந்த கடவுள் சிந்தனைகளை ஒதுக்கிட்டு என் கூட சேர முடியும்னா எப்ப நினைக்கிறியோ அப்ப எனக்கு லெட்ரு போடு, வந்து கூட்டிட்டு போறேன். அழாதே, நான் சொன்னதை யோசி, கிளம்புறேன். ஏறினான். தீட்சதர், பட்டர் என்று எல்லாருமே கையசைத்து விடை கொடுத்தனர். அவன் கார் மறைந்து விட்டது. பட்டர் பெருமூச்சுடன் தீட்சதரை பார்த்தார். இவ்வளவு நடந்திருக்கு, துளி கூட அவன் மாறலையே, நான் என்னத்தன பண்ணுவேன்? வரிந்து கசிந்தார். சாபத்துக்கு அவ்வளவு சக்தி வைத்தி. சாபமா? ஆமா, உனக்கு நான் அப்புறமா சொல்றேன். இப்ப கிளம்புறேன். இடிஞ்ச கோயிலை புதுப்பிக்கிற வேலைக்காக இன்ஸ்பெக்டர் குமாரவேல் சில உபயதாரர்களை அனுப்புறதா சொல்லியிருந்தார். அவளை பிடிச்சு வேலையை ஆரம்பிக்கணும். தீட்சதரும் கிளம்பினார். இடிந்த கோயில் கோபுர சருக்கத்தில் கழுகு அதை பார்த்தபடியே எப்பொழுதும் போல, ஆனால் சொல்ல முடியாத அளவு உற்சாகத்துடன் நுழைந்த தீட்சதர் கருவறையை நோக்கி வேகமாக சென்று கைகளை கூப்பி கொண்டு நின்றார். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்கிற அந்த பஞ்சாட்சர உச்சாடனம் அவர் காதிலும் ஒலிக்கத் தொடங்கியது. சுவாமிகளண்ட ஒன்று கேட்கணும். அவர் கருவறையை பார்த்து பேச அந்த பஞ்சாட்சர உச்சாடனம் நின்றாது. அந்த நாராயண அழகன்கிற ராஜநாராயணன் ஒரு நாஸ்திகனா இருக்கிறது கூட எனக்கு பெரிய வருத்தமாய் படலை. ஏன்னா அது ஒரு நிலைப்பாடு. ஆனால் அது அந்த பொண்ணு பாரதியை பாதிக்கிற அளவு இருக்கிறதை தான் சகிச்சுக்க முடியலை. சாபம் கொடுத்த நீங்களே விமா விமோச்சனத்துக்கும் வழிகாட்டணும். தீட்சதர் உருக்கமாக பேசி முடித்தார். கவலை வேண்டாம், அவன் காதலுக்காக அவன் தன்னையே அவ தன்னையே மாத்திப்பா. இனி எப்பவும் அந்த சிவனை ரகசியமாத்தான் நினைப்பா. சிவத்தை நினைக்கிறதா பெருசு? சிறுமைகள் இல்லாம வாழறது தானே பெருசு. பதில் தீட்சிதரின் பொட்டில் அறைந்த மாதிரி இருந்தது. ஒரு நெக் நெக்குறுகலான ஸ்தம்பிப்பு அவரிடம். அந்த ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சாஸ்தர உச்சாடனம் திரும்பவும் தொடர ஆரம்பித்தது, அவருக்கு மட்டும் கேட்கும் விதமாக. கதை முடிந்தது. பிறகு வேறொரு கதையோடு நம்ம சந்திப்போம். Okay viewers, thank you, tata, bye bye. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க.